وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الكريم. அம்மா பாத். அன்பார்ந்த மாணவர்களே, இங்கு அமர்ந்து அன்பான மாணவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த கணவர் என்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். சில கணவன்மார்கள் மனைவிமார்களை அடக்கி வாழலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். சில கணவன்மார்கள் மனைவிமார்களை அடக்கி வாழலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். சில கணவன்மார்கள்
மனைவிமார்கள் அடக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
சில கணவன்மார்கள் மனைவிமார்களை அடக்கி வைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். முழு உலகத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த கணவனாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலதரப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணந்து வாழ்ந்தாலும் எல்லோருடைய குண திசையும் ஏற்று வாழ்ந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணாசை பிடித்து பதினோரு மனைவி கட்டின பதினோரு மணியை திருமணம் முடித்தார் என்று பல பேர் கூறினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்திஜா அம்மையார் இருக்கும் வரை யாரையும் திருமணம் முடிக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஐம்பது வயதில் தான் தம்ம தன்னுடைய ஐம்பது வயதில் தான் மற்ற பத்து மனைவியை திருமணம் முடித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதற்காக என்றால் தன்னுடைய கோத்திரத்தையும் உணர்வுகளையும் வலுப்படுத்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களிடம் பரஸ்பரமாக இருந்தார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பால் அருந்திய அதே டம்ளரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்து வாய் வைத்து அதே இடத்துல குடித்து சொல்லி குடித்துட்டு சொல்கிறார்கள், ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவே, இன்று பால் மிகவும் சுவையாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அதே போல இருவரும் சேர்ந்து குளித்தார்கள். மக்களே, உங்களுக்கு கேட்பதற்கு கூச்சமாக இருக்கலாம். அன்று ஐஷா அம்மையார் வெட்கப்பட்டு இருந்தார்கள். அன்னைக்கு ஐஷா அம்மையார் வெட்கப்பட்டு இருந்தார்கள். மூன்றில் ஒரு பங்கு கூட ஹதீஸ் இருந்திருக்காது. மூன்றில் ஒரு பங்கு கூட ஹதீஸ் இருந்திருக்காது காலகட்டத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு மனைவிமார்களிடம் வீட்டு வேலைக்கு ஒத்தாசையாக இருந்தார்கள். இப்ப இருக்கக்கூடிய கணவன்மார்கள் எந்த வேலைக்கும் மனைவிமார்களுக்கு ஒத்தாசையாக இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த கணவனாகவும் ம மனைவிமார்களிடம் சிறந்த கணவனாக இருந்தார்கள். ஒரு நாள் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து இனிப்பு பண்டத்தை செஞ்சுட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்பா ஆசையா இனிப்பு பண்டத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. அப்போ உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு வந்து கோவம் வந்துச்சு.
ஐஷா இல்லான்னு அவங்க மீது கோவம் வந்துச்சு. எதுக்கு கோவம் வந்துச்சுன்னா, இந்த இனிப்பு பண்டத்தை அவங்க வீட்டில் இருக்கவே செஞ்சு கொடுத்துக்கலாம்ல, எதுக்கு இங்கே இருக்கப்ப செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே அந்த கோவத்தை வச்சுக்கிறாங்க. அப்போ ஐஷா இல்லான்னு இந்த இனிப்பு பண்டத்தை எடுத்துக்கோன்னு சொல்லி சொல்லி சொல்றாங்க. அதை அப்படி எடுக்கலைன்னா இதை அவங்க முகத்தை தடையிறோம்னு சொல்லி ஐஷா இல்லான்னு சொல்றாங்க. உம்மு சல்மா இல்லான்ஹா அவர்கள் மறுத்தார்கள். அந்த மறுத்தார்கள். ஐஷா இல்லான்ஹா அவர்கள் அதை எடுத்து அவங்க முகத்தை தேய்த்தார். ஏனால் ஐஷா இல்லான்ஹா அவர்கள் சிறு பிள்ளை அல்லவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் பாருங்க, நான் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னேன், அப்போதும் என் முகத்திலே தேய்த்து முகத்தில் இனிப்பு பண்டத்தை தேய்த்து விட்டார் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி சொன்னார்கள். பாருங்க மக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியை புரிந்து கொண்டு எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்று அன்புடைய காட்டுகிறார் என்று பாருங்கள். ஒரு சம் சிறந்த கணவன் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று நான் சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனைவி வீட்டுக்கு போறாங்க. அப்போ அந்த மனைவி கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு எந்த மனைவி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பக்கத்துல இருந்து ஒரு பேச்சம்பழம் எடுத்து அந்த மனைவியிடம் கொடுக்குறாங்க. கொடுத்து சொல்றாங்க, இந்த பேச்சம்பழத்தை நீ யார் இந்த பேச்சம்பழம் நான் உன்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லி நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, தெரி மற்ற மனைவிமாரை தெரிஞ்சா அவங்க கஷ்டப்படுவாங்க, ஆனால் நீ யார்ட்டையும் சொல்லான்னு சொல்லி ஒவ்வொரு மனைவிமாரை எடுத்தும் இந்த பேச்சம்பழத்தை கொடுத்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல இருக்க போது மனைவிமாரை எல்லாம் சேர்ந்து ஒரு டெஸ்ட் நடக்கிறது. அந்த இடத்துல திடீர்னு ஒன்று சேர்ந்து, யா ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல மனைவி, இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மனைவி யார் என்று நீங்க சொல்லுங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் யார் இடத்தில் பேச்சம்பழம் கொடுத்தோனோ அவர்கள் தான் எனக்கு மிகவும் பிடித்த மனைவி என்று சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மனைவி நினைச்சுக்கிறாங்க, நான் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சவன். ஒவ்வொரு இன்னொரு மனைவி நினைச்சாங்க, நான் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்சவன் சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த மனைவி மகள் யாரும் அந்த இடத்துல சொல்லல ரசூலுல்லாஹ் கொடுத்தவங்க யாருன்னு சொல்லி. அவங்க ரசூலுல்லாஹ் ஆரம்பத்தே சொல்லிட்டாங்க, இதை நீங்க வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா இக்காலகட்டத்தில் ஒரு மனைவியை கட்டி சமாளிக்கவே முடியாத இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு மனைவியை கட்டி ஒண்ணு சேர்த்து வாழ்ந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்ன லிபாசு லக்கும் வ அன்தும் லிபாசுன் லஹுன்ன. அந்த பெண்கள் உங்களுக்கு ஆடை என்றும் நீங்கள் அந்த பெண்களுக்கு ஆடை என்றும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். எப்போது தன் எப்போது கணவன் தன் மனைவி புரிந்து கொண்டு வாழ்கிறானோ அதே போல மனைவி தன் கணவனை புரிந்து கொண்டு வாழ ஆரம்பிக்கிறாளோ அந்த நொடியிலிருந்து அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் அன்பும் ஆனந்தமும் என்றும் நிறை என்றும் நிலைத்திருக்கும் என கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.